அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நாள் நல்வாழ்த்துக்கள். இதுதான் நம்ம சுதந்திர தினத்தன்னைக்கு போட்டிருக்க கோலம். நாடு சுதந்திரம் அடைஞ்சிருக்கு, அந்த நாளை நாம் கொண்டாடுறோம். ஆனால் மனசளவில் நாம் சுதந்திரமாக இருக்கோமா? அது கேள்விக்குறி தான். ஏன்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் நாம் சிறைப்பட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா வாழ்க்கையோட ஓட்டம் அப்படி தான் இருக்குது. ஸோ அதையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நாம் நம்மளை கொஞ்சம் பின்னோக்கி பார்ப்போம். இந்த மிட்டாய் யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குது? யாரெல்லாம் பள்ளி பருவத்தில் சுதந்திர தினத்துக்கு இந்த மிட்டாய் கொடுத்துருக்காங்க, வாங்கி சாப்பிட்ருக்கீங்கன்றதை நினைவுபடுத்தி பாருங்கள். அதோட இந்த சுதந்திர தினத்துக்கு நிச்சயமாக அப்போ இருந்த ஒரு பீரியடில் சுதந்திர தினத்துக்காக அப்படின்னும் போது ஒரு சீஃப் கெஸ்ட் வராங்க அப்படின்னா நம்மளோட ப்ரோக்ராம், அதாவது ஹோல் ஸ்கூலும் சேர்ந்து ஒரு எக்ஸசைஸோ இல்லை ஏதாவது ஒரு காம்படிஷன் ஈவெண்ட் ஏதாவது ஒன்று வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மெமரிஸ்லாம் யார் யாருக்கு நினைவில் வந்திருக்கு அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. மனசில் நினச்சி ஞாபகப்படுத்தி சந்தோஷப்பட்டுக்கோங்க. சில வாய்ப்புகளை நாம் தான் உருவாக்கிக்கணும். மலரும் நினைவுகளை நினைத்து பாருங்கள். நன்றி. நலம் பெறுக, வளம் பெறுக.